எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் வந்து blouse வந்து பத்தலைன்னா ஒரு எழுபது சென்டிமீட்டர் ப்ளவுஸில் தைக்கலாம் சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு blouse தைச்சி காமிங்க, கம்மி சென்டிமீட்டரில் இருக்கிற blouse அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் நிறைய blouse தைச்சிக்கிறேங்க. எழுபதுலேருந்து அறுபத்தஞ்சி blouse உண்மையாக சொல்கிறேன், பொய் சொல்ல, சத்தியமாக blouse தைச்சிருக்கேன். ஏன் இப்போ நான் வந்து லைனிங் துணி அட்டாச் பண்ணி தைச்சினேன், நீங்கள் பார்த்தாலே தெரியுங்க அந்த ஸ்லீவ் எவ்வளோ அகலங்குதுன்னு. அந்த வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. மேக்ஸிமம் வந்து அறுபத்தெட்டுலேருந்து எழுபதுக்குள்ளே தான் இருக்கும், இன்னும் அறுபத்தஞ்சு தான் இருக்கும். அவ்வளோ கம்மி தான். நீங்கள் ஏன்னா துணி தைக்கிறீங்களா இருந்தால் அந்த துணியை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாங்க. நிறைய இருந்தால் அகலமாக இருந்தால் நான் ஏங்க ஜாயின் பண்ணி துணி தைக்க போகிறேன்? அதேமாதிரி பத்தாவது துணிக்கெலாம் வந்து மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இடுப்புலாம் ஜாயின் பண்ண ரெண்டு இன்ச்சு தையல் விடுலாங்க இடுப்பு துணிக்கு. அப்போ நான் வந்து இடுப்பு துணி தையல் அடிக்கிட்டு த துணி விட மாட்டேன். லைனிங் துணி வந்து தனியாக கட் பண்ணி எடுத்து மடித்து அடிப்பேங்க. அந்த மாதிரி blouse தைச்சா ஈஸியாக தைக்கலாம்.